கேரள இளைஞரை கசாயத்தில் நஞ்சு கலந்து கொடுத்து கொலை செய்த இளம்பெண் கிரீஷ்மாவுக்கு தூக்கு தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. கேரள மாநிலம் பாறசாலையை சேர்ந்தவர் ஷாரோன் ராஜ். இவர் குமரி மாவட்டம் நெய்யூரில் உள்ள ஒரு தனியார் கல்லூரியில் படித்து வந்தார். களியக்காவிளையை சேர்ந்த கிரீஷ்மா என்ற கல்லூரி மாணவியை காதலித்து வந்தார். இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டதையடுத்து ஷாரோன் ராஜ் திருவனந்தபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். பின்னர் அவர் உயிரிழந்தார். தனது மகனை அவரது காதலி கிரீஷ்மா தான் நஞ்சு கலந்து கொடுத்து கொலை செய்தார் என்று ஷாரோன் ராஜின் பெற்றோர் காவல்துறையில் புகார் செய்தனர். இதனைத் தொடர்ந்து நடத்தப்பட்ட விசாரணையில் நெல்லையை சேர்ந்த ஒரு ராணுவ வீரரை கரம் பிடிப்பதற்காக கிரீஷ்மா ஷாரோன் ராஜை தன்னுடைய வீட்டுக்கு வரவழைத்து கஷாயத்தில் நஞ்சு கலந்து கொடுத்தது உறுதியானது. இதையடுத்து கிரீஷ்மா உடந்தையாக இருந்த அவரது தாய் சிந்து மற்றும் மாமா நிர்மலகுமாரன் நாயர் ஆகியோரை காவல்துறையினர் கைது செய்து திருவனந்தபுரம் சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கு திருவனந்தபுரம் மாவட்டம் நெய்யாற்றின்கரை கூடுதல் அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. மூன்று ஆண்டுகளாக நடைபெற்று வந்த இந்த வழக்கில் கிரீஷ்மாவின் தாய் சிந்து விடுவிக்கப்பட்ட நிலையில் மற்ற இருவருக்கான தண்டனை விவரம் இன்று அறிவிக்கப்பட்டது. முக்கிய குற்றவாளி கிரீஷ்மாவுக்கு தூக்கு தண்டனையும் அவரது உறவினர் நிர்மலகுமாருக்கு மூன்றாண்டுகள் சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டுள்ளது. கேரளா மற்றும் தமிழ்நாட்டை உலுக்கிய இந்த கொலை வழக்கில் குற்றவாளி கிரீஷ்மா தனது வயது மற்றும் படிப்பை கவனத்தில் கொண்டு குறைந்தபட்ச தண்டனை வழங்குமாறு கேட்டுக்கொண்ட நிலையில் அதனை நிராகரித்து அவருக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.